எஸ்ஐ அல்டிமேட்ல அடுத்து நம்ம பார்க்க போறது சோசியல் சயின்ஸ் பார்க்கப் போறோம் இந்த சோசியல் சயின்ஸ்ல நம்ம டெப்தா ஒரு சில விஷயங்களை நிறைய விஷயங்களுடைய பாயிண்ட்ஸ் ஓகே கேள்வி கூடிய ஒரு வார்த்தையை வச்சு நிறைய விஷயம் இந்த ஒரு எபிசோட் நம்ம பார்க்கலாம் ஓகே நிறைய எழுதுற மாதிரி இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய பாயிண்ட் எழுதிக்கும் சரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா நம்பர் ஆஃப் த மெம்பர்ஸ் ஆஃப் த கான்ஸ்டியூன் அசம்பிளி அதாவது இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள் எவ்வளவு அப்படி கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்லிட்டா எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்புறம் சொல்றோம் ஓகே ஆன்சர் பார்த்தா 389 ஓகேடா கான்ஸ்டியூன்ட் அசம்பிளி மெம்பர்ஸ் ஓகே ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூன்ட் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபைனா என்ன அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைச்சது ஓகேங்களா விடுதலை கிடைச்ச உடனே இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு வேணும் ஓகே அந்த அரசியலமைப்பு எழுதுவதற்காக யாருக்கிட்ட பொறுப்பு படைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஒரு கேங் ஃபார்ம் பண்ணுவோம் அந்த கேங் தான் யார் அப்படி பண்ண கான்ஸ்டியூட் அசம்பிளி இவங்க தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பை எழுதுவ எழுத வந்து முழு மூச்சா இருந்தாங்க ஓகேங்களா இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி தான் எல்லா விஷயங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க சரி இந்த இந்த ஒரு சபை ஒரு அசெம்பிளி ஒரு கூட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கணும் ஓகேங்களா அப்ப இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க ப்ரசிடெண்ட் ஓகேங்களா அதாவது கான்ஸ்டின் அசெம்பலியுடைய ப்ரசிடெண்ட் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார் கேட்டாங்கன்னா யார் இந்தியாவோடைய முதல் குடியரசுத் தலைவரோ அவர் தான் இதோட தலைவர் யார் டாக்டர் ராஜேந்திர பிரசாந்த் அவர்தான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை தலைவர் ராஜேந்திர பிரசாந்த் எவர்தல இந்தியாவுடைய முதல் தலைவர் பிரசாந்த் இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் அதனால இவர் தான் வந்து இந்த பதவி இருக்கிறதுனால தான் இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவராக இருக்கிறார் சரிங்களா அரசியல் நிர்ணய சபை ஓகே வேற இந்த அரசியல் நிர்ணய சபை பத்தி வேற என்ன இந்த அரசியல் நிர்ணய சபை மொத்தம் வந்து பதினோரு தடவை கூடியிருக்கும் அதனால தான் பதினோரு செஷன் சொல்லுவாங்க பதினோரு தடவை எல்லாரும் கூட்டிருப்பாங்க அரசியலமைப்பை எழுதுவதற்காக இவங்க எத்தனை நாட்களை எடுத்துக்கொண்டாங்க அது ஒரு ஓகே அரசியலமைப்பு நிர்ணய சபை மூலமாக அரசியலமைப்பு எழுதுவதற்காக எத்தனை

எனாலஜிக்கல் மியூசியம் செட் பை அதாவது இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் இனம்

இதே மாதிரி வேற ஏதாவது ஸ்டேட்மெண்ட் எங்கேயா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா தமிழ கேள்விப்பட்டிருக்கீங்க தமிழ் என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா மொழிகளின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னது இது இனங்களின் அருங்காட்சியகம் பி ஸ்மித் ஓகே இந்தியா மொழி ஓகே லாங்குவேஜ் உடைய மியூசியம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ச அகத்திய லிங்கம் தமிழ்ல டென்த் புக்ல இருக்கும் அகத்திய லிங்கம் கண்டிப்பா படிக்கணும் தமிழும் படிக்கணும் எக்ஸாமுக்கு வருது அகத்திய லிங்கம் தான் பாத்தீங்கன்னா மொழிகளின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னது ஓகேங்களா அடுத்து போடாமா Who was the Indian leader of the revolt held in Delhi? அதாவது டெல்லியில் நடைபெற்ற கழகத்தின் இந்திய தலைவராக இருந்தவர் யார் ஃபர்ஸ்ட் என்ன கலகம் ஏற்பட்டது டெல்லியில எந்த வருஷம் ஏற்பட்டது அது ஒரு கொஸ்டின் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டெல்லியில் கலகம் ஏற்பட்டது அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா கிரேட் ரிவோல்ட் பெருங்கழகம் பெரும் புரட்சி இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்றோம் சரிங்களா அப்ப ரிவோல்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு தான் விடை சரிங்களா அப்போதான் நடந்தது சரி எதுக்காக சார் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ரீசன் இருக்குது ஓகேங்களா இந்தியாவுடைய ஜாதிய பாகுபாடு இந்தியா பிரிட்டிஷன் தலையிட்டாங்க விடோ ரீமேரேஜ் ஆக்ட் விதவை மறுமணம் வந்து சட்டம் போட்டாங்க சதியை ஒழிச்சு கட்டினாங்க நம்ம ரொம்ப பாரம்பரியமா ஃபாலோ பண்ணிருக்க நிறைய விஷயத்த பிரிட்டிஷ் எல்லாத்துமே இது தீங்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாத்தையும் தடை பண்ணாங்க அதனால மக்கள் கோவப்பட்டாங்க அதுக்கப்புறம் விவசாயிகள் மீது அதிகமா வரி விதிச்சதுனால விவசாயிகள் கோபப்பட்டாங்க ராஜா கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடிக்கு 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 வச்சதுனால ராஜாக்கள் எல்லாருமே கோவப்பட்டாங்க அதுக்கப்புறம் மெயினாக இதெல்லாம் வந்து ஆக்சுவரி அதாவது மற்ற காரணங்கள் தான் மெயின் ரீசன் ஒன்று இருக்கும்ல அந்த மெயின் ரீசன் நான் போன எபிசோடே சொல்லியிருந்தேன் என்ன என்ன கொஸ்ட் என்ன ரீசன் அப்படி பார்த்தீங்கன்னா அதாவது கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்களை வந்து இராணுவ வீரர்கள் வந்து பல்லால் கடிச்சு துப்பணும் ஓகேங்களா கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் ராணுவ பல்கால கடிச்சு தூக்கணும் இதுதான் வந்து மெயின் ரீசன் ஓகே அந்த கொழுப்பு என்னவா இருக்குதுன்னா மாட்டோடைய அதாவது பசு மாட்டோடைய கொழுப்பாகவும் பன்னியோடைய கொழுப்பாகவும் இருக்குது அதனால ஹிந்து வீரர்களும் முஸ்லீம் வீரர்களும் இதை வந்து நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாரக்பூர் அப்படிங்கிற இடத்துல மங்கள் பாண்டே அப்படிங்கிற ஒரு நபர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா ரிவோல்டி ஸ்டார்ட் பண்ணார் ஓகேங்களா எங்க பாரக்பூர் வெஸ்ட் பெங்கால் இருக்குது மங்கள் பாண்டே தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டார் அதுக்கப்புறம் அங்கங்க ஒவ்வொருத்தவங்க கூட்டம் கூட்டமாக வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க அதன் அடிப்படையில் தலைமையா டெல்லியில் இருக்கிற ஒருத்தர் நியமிச்சாங்க அவர் தான் யாரு பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் இரண்டாம் பகதூர்ஷா தான் இந்த ரிவோல்ட்டுக்கு தலைமை தாங்கினார் சரிங்களா இவர் இவர் தான் முகலாய மன்னர் சரி இது இவரை பத்தி வேற என்ன சிறப்பு அம்சம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த ரிவோர்ட் எல்லாத்தையும் அடக்கி ஒடிக்கிடுவாங்க ஓகே பிரிட்டிஷ் அடக்கி ஒடிக்கிடுவாங்க அடக்கி ஒடுக்கிறதுக்கு அப்புறம் தூக்கி வந்து மியான்மர் ஓகே பர்மாவுக்கு நாடு கடத்திடுவாங்க இவங்களுடைய பசங்களை நடு ரோட்டை தூக்கில போட்டுருவாங்க அதனால இவருக்கு என்ன அந்தஸ்து இருக்குது அப்படி பாத்தீங்கன்னா முகலாய வம்சத்தின் கடைசி அரசர் என்று அழைக்கப்படுபவர் யாரும் கேட்டாங்கன்னா இரண்டாம் பகதூர் சாதா ஓகே முகலாய வம்சத்தின் கடைசி அரசர் ஓகேங்களா ரைட் बढ़े what is यूनिफॉर्म टैक्से ஒரே மாதிரியான வரி விதிப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க என்னது ஒரே மாதிரியான வரி அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு ஆப்ஷனே என்ன நான் எக்ஸ்ப்ளைன் பண்ணிடுறேன் நீங்களே ஆன்சர் பண்ணிடுறேன் சரியாக என்னோட ஆப்ஷன் என்ன தெரியாதனால தான் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியாது ஃபஸ்ட்டு தேய்வு வீத வரி இது எல்லாமே ஐ திங்க் செவன்த்து புக்கில் நம்ம கொடுத்துட்டாங்க சரிங்களா செவன்த் எக்கனாமிக்ஸ் புக்கே கொடுத்துருக்காங்க தேய்வு வீத வரி அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கிலீஷ்ல டிப்ரிசேஷன் டேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அதிகமாக சம்பாதிச்சா கம்மியான வரி கம்மியா சம்பாதிச்சா அதிகமான வரி புரியுதா புரியுதையா ஆப்போசிட்டா இருக்குதா இதுதான் தேய்வு வீத வரி ஓகேங்களா அப்ப இது ஒரே மாதிரியான வரியா கிடையாது அடுத்து வளர் வீத வரி அப்படின்னா அதிகமா சம்பாரிச்சா அதிகமான வரி கம்மியா சம்பாரிச்சா கம்மியான வரி சம்பாதிக்கவே இல்லைன்னா வரியே கிடையாது ஓகே இதுதான் என்னது வளர் வீத வரி அப்ப இது ஒரே மாதிரியான வரியா கிடையாது ஓகேவா அப்ப இது உள்ள இது உள்ள அடுத்து விகிதாச்சார வரி விதி அப்படின்னா நீ எவ்வளவு சம்பாதி சம்பாதிக்காம குடியிரு ஆயிரம் ரூபாய் கூட சம்பாதி ஒரு லட்சம் ரூபாய் கூட சம்பாதி ஆனா நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு அதிக சம்பாதிச்சாலும் கம்மியா சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கவே இல்லைனாலும் உனக்கு வரி எல்லாருக்கும் ஈக்குவலான வரி எல்லாருக்கும் சமமா தான் இருக்கும் அப்ப இதுக்கு பேர் தான் என்னது ஒரே மாதிரியான வரி ஆன்சர் விகிதாச்சார வரி விதிப்பு ஓகேங்களா அப்ப வருமான வரினா தான் ஒண்ணு ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறவங்களுக்கு வருமான வரி போடுறேன் சரிங்களா இதெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த டாபிக்லேயே வராது இந்த மூணு தான் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும் அதுல விகிதாச்சார வரி இதுதான் ஒரே மாதிரியான வரி ஓகேங்களா நீ எவ்வளவு சம்பாரி ஒரு கோடி ரூபாய் கூட மாசம் சம்பாரி உனக்கு ஒரு டாக்ஸ் தான் அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் பாருங்க அவனுக்கு அதே டாக்ஸ் தான் சரிங்களா முடிஞ்சதா ஹூ கலெக்ட் த சர்வீஸ் டாக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு வரி தான் சரிங்களா ஆனா இப்ப நடைமுறையில கிடையாது சேவை வரிவை வசூலிப்பது யார் அப்படின்னு கேட்கிறாங்க ஓகே வசூலித்து யார் பெறுபவர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு இப்ப இந்த டாக்ஸ் கிடையாது ஏன்னா இப்ப இந்த டாக்ஸ் அறி ஒழிச்சுக்கிட்டு என்ன டாக்ஸ் வந்துட்டு ஜிஎஸ்டி அப்படின்னு டாக்ஸ் வந்துடுச்சு ஓகே எல்லா பொருளுக்கும் ஜிஎஸ்டி சட்ட வாங்கினா ஜிஎஸ்டி செருப்பு வாங்கினா ஜிஎஸ்டி மொபைல் போன் வாங்கினா ஜிஎஸ்டி மைக் வாங்கினா ஜிஎஸ்டி ஓகே அப்ப எந்த எல்லா பொருளுக்கும் சர்வீஸ் டாக்ஸ் கேன்சல் பண்ணிட்டு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வகையான டாக்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டோம் எதுக்கெல்லாம் குட்ஸ் அண்ட் சர்வீஸ்

ஒரு சில பொருட்களுக்கு வரியே கிடையாது அடுத்து கொஞ்சபட்சமா அஞ்சு சதவீதம் வரி எல்லாமே ஜிஎஸ்டி தான் சொல்ற அஞ்சு சதவீதம் அடுத்து ஒரு சில பொருட்களுக்கு பன்னெண்டு சதவீதம் அடுத்து ஒரு சில பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம் உச்சபட்சமா எவ்வளவு இருபத்தி எட்டு சதவீதம் நம்ம வாங்குற கார் பைக் மொபைல் ஃபோன் இது எல்லாத்துக்குமே இருபத்தி சதவீதம் வரி இருக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான எசன்சியலான ப்ராடக்ட் கூட அஞ்சு அரிசி முட்டை பால் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு சதவீதம் வரி தான் இருக்கும் இது தான் புக்கு செப்பல் இதுக்கெல்லாம் மாறி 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 ஒரு வரும் ஓகே அப்பப்போ இந்த வரி விதிப்பு மாற்றிக்கிட்டே இருப்பான் சரிங்களா அப்போ ஜிஎஸ்டியில் கேட்டாங்கன்னா மொத்தம் நாலு வகையான வரிகள் இருக்குது ஓகேங்களா இது சீரோங்கிறது வந்து வரி கிடையாது அது வேற விஷயம் ஓகேங்களா ரைட் அப்போ சேவை வரி மத்திய அரசு இந்த சேவை வரி இதுக்கு மட்டும் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள் எல்லாரும் டூ கே கிட்ஸாக இருந்தால் அதிகபட்சம் பார்த்துருக்க மாட்டீங்க மேபி நைன்டி கிட்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு சில இடங்களை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது ஓகே இப்போலாம் நம்ம என்ன செய்யறோம் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னா ஃபோன் பேல ரீசார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னா கூகுள் பேல ரீசார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னா கடையில் போய் நம்பர் கொடுத்து ரீசார்ஜ் பண்ணிடுவோம் இது வந்து இப்போ கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஓகேங்களா அதில் நம்ம வந்து என்னது அந்தந்த பேமெண்ட் பேங்க் வச்சிருப்போம் அதை வச்சு பண்ணிடுவோம் அப்படியே ஒரு பத்து வருஷம் முன்னாடி போங்க ஓகே ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த ரேஞ்ச் போங்கிறேன் ஓகே ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அந்த ரேஞ்ச் போனீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் அப்படியே பண்ணணும் இப்போ நம்ம என்ன பண்றோம் ஐநூறுவா அறுநூறுவாய்க்கெல்லாம் பண்றோம் அப்போலாம் மொபைல் ரீசார்ஜ் அவ்வளோ பண்ணவே மாட்டோம் ஏன்னா எவ்வளவு பண்ணுவா ஐம்பது ரூபா முப்பது ரூபா ஏன்னா நல்ல நேரம் இருக்கு ஓகே எங்க வீட்டுக்கு தான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ஒரு மாசம் அதை வச்சு ரன் பண்ணணும் ஆனா இப்போ முன்னூறு ரூபாய்க்கு போட்டாலும் ஒரு மாசம் பத்த மாட்டிங்க அப்போ யோசிச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது அப்போ முப்பது ரூபா நாற்பது ரூபா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா கார்டு வாங்குவோம் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கூப்பன் இருக்கும் இந்த மாதிரி ஒரு ரீசார்ஜ் கூப்பன் ஓடா போனா ஏர்டெல் வச்சுக்கோ ஏர்டெல் வச்சுக்கோ சோ பண்ணுற கூப்பன் இருக்கும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் ஸ்கிராச் பண்ணணும் நம்ம என்ன செய்வோம் ஒரு சில்ட்ரை எடுத்துக்கிட்டு அங்கேயே அதை உரசிக்கிட்டு என்ன பண்ணுவோம் அது மெதுவாக பார்த்து உரசணும் இல்லை அந்த மாதிரி அழிஞ்சு போயிடும் ஓகே மெதுவாக குறைச்சிட்டு அந்த நம்பரை பார்த்து நம்ம அந்த ஒரு ஸ்டார் ஒன் நைன் டபுள் நைன் பேஸ் போட்டு அந்த நம்பரை போட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுவோம் அந்த ரீசார்ஜில் ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஏறுமா ஏறுமா யோசிச்சு இப்போ அதே மாதிரி ஐம்பது ரீசார்ஜ் பண்ணா ஐம்பது ரூபாய் ஏறாது கம்மியாக தான் ஏறும் ஃபார் எக்ஸாம்பிள் ஓகே கரெக்டாக ஞாபகம் இல்லை ஒரு நாற்பத்தி ஒரு ரூபா கிட்டே ஏறும்னு வச்சுக்கோங்க மீதி ஒம்பது ரூபாய் எங்கே சார் போகுது அப்படின்னா கம்பெனிக்கு லாபமா ரெடி கடைக்கார இடத்துக்கு கிடையாது அது அரசாங்கத்துக்கு வரியா போகுது அந்த கூப்பனே பாத்துக்கிட்டீங்கன்னா கீழே போட்டிருப்பாங்க சர்வீஸ் டாக்ஸ் ஓகேங்களா அப்புறம் பாத்தீங்கன்னா எக்ஸஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ரூபா சர்வீஸ் டாக்ஸ் போது எவ்வளவு ரூபா எக்ஸைஸ் டியூட்டி போது தெளிவாக கொடுத்துருப்பாங்க அப்பெல்லாம் சர்வீஸ் டாக்ஸ் ஒரு டாக்ஸ் இருந்து சரிங்களா அது மத்திய அரசுக்கு தான் போகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றவர் யார் ஓகே இந்தியாவுடைய உச்சபட்ச விருது என்ன கேட்டாங்கன்னா பாரத ரத்னா விருதா யார் ஒருத்தருக்கு பாரத ரத்னா கிடைக்குதோ அதுதான் இந்தியாவிலே டாப் மோஸ்ட் அவார்டுங்க ஓகேங்களா அதுக்கு மேலே அவார்டு எதுவுமே கிடையாது ஓகேங்களா அப்போ அதுக்கு கீழே வேற என்ன தான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய அவார்டு இருக்கு பத்ம விபூஷன் பத்ம பூஷன் பத்மஸ்ரீ புரியுதா அப்போ பாரத ரத்னா பத்ம விபூஷண் பத்ம பூஷண் பத்மஸ்ரீ இதுதான் மேல இருந்து கீத ஆடம் ஓகே அப்போ இந்த சின்ன அவார்டுனால் பத்மஸ்ரீ நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க ஓகேங்களா அவங்க ஊரில் கமல்ஹாசன் கூட அழகியிருக்கார் ஓகேங்களா அப்போ பத் பாரதத்னாங்கிறது உச்சபட்ச விருதாக கருதப்படுகிறது இது ரீசெண்டாக கூட நிறைய பேர் தான் அந்த பாரதத்மா விருதை வந்து பெற்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி யார் பெற்றார் அதுதான் கேள்வி பாரதியால் பாரத ரத்னா நான் ஞாபகம் ஓகேங்களா காமரா காமராஜர் பெற்றிருப்பார் காமராஜர் பெற்றிருப்பார் நல்ல நேரம் கிடையாது ஆனால் எங்கள் ஆன்ஸ் வந்து ராஜகோபாலாச்சாரி அதாவது ராஜாஜி தான் பாத்தீங்கன்னா பாரத ரத்னா விருது பெற்றார் இப்ப ராஜாஜி வேற என்ன சொல்ற அப்படி பாத்தீங்கன்னா ராஜாஜி தான் விடுதலை இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் அத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் ஓகே இந்திய கவர்னர் ஜெனரல் யாரு அப்படின்னு கேட்டாலும் ராஜாஜி தான் ஓகேங்களா பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா முக்கியமான ஒரு திட்டம் எக்கனாமிக்ஸ்ல இருந்து ஸ்கீம்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரலாம் கிராம சதக் யோஜனை எதுக்காக அப்படி பாத்தீங்கன்னா ஊரக சாலை மேம்பாடு திட்டம் நான் போன எபிசோட கூட சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது ஸ்கீம்ஸ் படிக்கணும் அதை முத்ரா வரும்போது ஒரு ஸ்கீம் சொல்லியிருந்தேன் அப்போ கிராம சதக் யோஜனை அப்படின்னா சாலை ஓகே ஊரில் இருக்கக்கூடிய தார் ரோடுகளுக்கு போடக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் கிராம சதக் யோஜனை ரொம்ப பேமஸ் ஆன ஸ்கீம் தான் சரிங்களா சுகாதார திட்டத்தில் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரீனா வச்சிருக்காக ஸ்வச் பாரத் அப்படி ஒரு திட்டம் இருக்குது வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது எம்ஜி நரேகா எம்ஜி நிறைய கால ஸ்கீம் இருக்குது நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல ஹண்ட்ரட் டேஸ் எம்ப்ளாய்மெண்ட் அந்த ஸ்கீம் சரிங்களா பாருங்க மேட்ச் த ஃபாலோயிங் கேட்குறாங்க மேட்ச் த ஃபாலோயிங் இப்படி தான்ப்பா கேட்பாங்க நல்லா பார்த்துக்கணும் மேட்ச் த ஃபாலோயிங் கேட்டால் ஈஷின்னு கூட நியாபகம் வச்சுக்கோம் ஓகேங்களா சிறப்பு பொருளாதார மண்டலம் புதிய பன்னாட்டு வணிக கொள்கை பொருள் மற்றும் பணி வரி சட்டம் நரசிம்மன் கமிட்டி இந்த கமிட்டி இதெல்லாம் வருஷம் மேட்ச் பண்ணணும் சரிங்களா பார்த்தீங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலம் எப்போ கொண்டு வரப்பட்டதா ரெண்டாயிரம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்போ ஏக்கு டூ

உருவாக்கப்பட்டது சிவராமன் குரு ஓகேங்களா ரொம்ப முக்கியமான ஒரு வங்கி எதுக்காக அப்படி இந்த வங்கி தான் பிராங்க் ஒரு பூக்கெல்லாம் ஓப்பன் அது வந்து பேங்க் பிரான்ச் எல்லாம் கிடையாது ஒரு பேங்குக்கு பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணும் சரிங்களா லோன் கொடுப்பதற்காக வேலை செய்யக்கூடிய வங்கி தான் மெயினா விவசாயத்திற்காக வேலை செய்யும்பா ரிசர்வ் வங்கி சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது ரொம்ப முக்கியமானது இந்தியாவுடைய மைய வங்கி இந்தியாவில் பிரிண்ட் பண்ணுறது ரூபாய் நோட்டு பிரிண்ட் பண்றது பேங்க் எல்லாம் பேங்காக செயல்படுது எல்லாமே இவங்க தான் செய்வாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது சரிங்களா இப்ப சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க இந்த ஆர்வியுடைய முதல் தலைவர் யாரும் கேட்டாங்கன்னா ஆஸ் ஸ்ரீன் ஸ்மித் முதல் இந்திய தலைவர் யாரும் கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பார்த்தீங்கன்னா ஒரு சி டி தேஷ்முக் தற்போதைய தலைவர் யாரும் கேட்டாங்கன்னா சக்தி கால தாஸ் மூணு விஷயம் ஆர் உருவாக்கப்பட்டது சாரி ஜன

தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சரி கிராமப்புற வேலை வாய்ப்பு பயிற்சி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஊரக நிலமற்ற வேலைவாய்ப்பு திட்டம் இது எல்லாத்தையும் நம்ம மேட்ச் கிராமப்புற வேலைகளுக்கான வேலைவாய்ப்பு ஒன்பது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஊரக நிலமற்ற உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இதுதான் சார் த்ரீ அடுத்து

தொழில் முனைவு ஆக்சுவலா உற்பத்தி காரணிகள் மொத்தம் நாலு உற்பத்தி காரணிகள் மொத்தம் நாலு அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா முதன்மை உற்பத்தி காரணிகள் இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க இந்த முதன்மை உற்பத்தி காரணிகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல கொடுக்கல ஓகேங்களா ஒண்ணு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உழைப்பு இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நிலம் இந்த ரெண்டு தான் முதன்மை உற்பத்தி காரணிகள் இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் என்னதான் பாத்தீங்கன்னா தொழில் முனைவு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதலீடு இந்த ரெண்டு தான் இரண்டாம் நிலை உற்பத்தி அதுல வந்து சமுதாயத்தில் மாற்றம் காணும் முகவர் சொல்லிட்டு முனைவர் சொல்றாங்க திட்டக்குழுவின் தலைவர் எதுக்கு இந்த திட்டக்குழு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைப்பதற்காக ஐந்தாண்டு திட்டத்தை முயற்சி பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் திட்டக்குழு ஓகேங்களா யாரு இந்த தலைவராக இருக்கிறாரு அப்படி பாத்தீங்கன்னா பிரதமர் தான் தலைவரா இருப்பாங்க பிரதமர் துணை தலைவர் வந்து பிரதமர் நியமிக்கிற ஒரு நபரா இருப்பாங்க திட்டக்குழு ரொம்ப முக்கியமானது நம்ம தனியே இருக்குன்னு வீடியோவே போட்டிருக்கோம் பாருங்க சரிங்களா நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்கு ஓப்பனாவே

பெத்திக் லாரன்ஸ் ஸ்டீவர்ட் கிரிப்ஸ் ஏவி அலெக்சாண்டர் ஆப்ஷன் இந்த மூணு பேர் சேர்ந்து தான் இந்த வந்து கேபினெட் மெம்பர்ஸ் வந்து உருவாகும் கேபினெட் மிஷின் வந்து உருவாகும் கேபினெட் குழு சொல்லுவாங்க மூணு பேர் வந்து இந்தியாவுக்கு வந்து விசிட் பண்ணி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ரெண்டாக பிரிக்கலாம் ஓகேங்களா இந்தியாவுக்கு தனியரசு பாகிஸ்தான் அரசு அரசியலமைப்பு இதெல்லாம் நம்ம ரெக்கமண்டேஷன் பண்ணாங்க அதெல்லாம் ஏற்று நம்ம விடுதலை பெற்று நமக்கு அரசு உருவாக்கலாம் ஓகே ஓகேங்களா முக்கியமான ஒரு தூதுக்குழு இல்பர்ட் மசோதா இந்தியாவுடைய அரசு இந்தியாவுடைய விடுதலை போராட்டத்தில் நிறைய விஷயம் கான்ட்ரவர்சி ஆகும் அதுல ஒரு முக்கியமான ஒரு பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த இல்பர்ட் பில் நிறைய விஷயம் கான்ட்ரவர்சி இது முக்கியமான என்ன அப்படி பாத்தீங்கன்னா இந்த பில் என்ன சொன்னாங்க பாத்தீங்கன்னா இந்திய நீதிபதிகள் பிரிட்டிஷ்காரர்களுடைய வழக்குகளையும் விசாரிக்கலாம் எப்படி இந்திய நீதிபதி பிரிட்டிஷ்காரர்களுடைய வழக்குகளையும் தாராளமாக விசாரிக்கலாம் அதுதான் பாத்தீங்கன்னா இல்பர்ட் மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆனா என்ன சார் இல்பர்ட் மசோதா ஆக்டா மாறுது அப்படின்னு சுத்தமாக

தமிழாக்கமே கொடுக்கல இதனால தான் நான் படிச்சு படிச்சு கிளாஸ் நடத்தும் போதும் வேலூர் பிரான்ச்லேயே நான் சொன்னேன் ஓகேங்களா கிளாஸ் நடத்தும் போது ஜிடிபி ஓகே ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நடத்திருப்போம் எஸ்ஐக்கு ஓகேங்களா மூணு வாரத்துக்கு முன்னாடி நடத்தும் போது சொல்லியிருந்தேன் ஜிடிபியோடைய முழு விரிவாக்கத்தை தமிழையும் படிச்சுக்கோங்க இங்கிலீஷ்லையும் படிச்சுக்கோங்க ஒன் ஆஃப் த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது நான் ப்ரீவியஸ் இயர்ல இருந்து எடுத்து கொடுத்தது தான் சரிங்களா ஜிடிபியோட முழு விரிவாக்கம் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ஏபி தமிழை கிடைக்குன்னா லக் ஓகே பரவாயில்ல ஓகேங்களா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதுதான் ஜிடிபி ஓகேங்களா வேற ஜிபி இருக்கு அதே மாதிரி ஜி இருக்கு கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு இருக்கு சரிங்களா பஸ்ட் இண்டஸ்ட்ரியல் பாலிசி

ஹூ இஸ் த ஃபாதர் ஆஃப் மாடர்ன் கரன்சி அதாவது நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஷேர்ஷா பாத்தீங்கன்னா இவர் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் வெள்ளி நாணயங்களை வெளியிட்டு இருப்பார் நாணய முறைகளை நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருப்பார் அவர் தான் இந்த ஷேர்ஷா ஷூர் இவர் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் ஆட்சி புரியும் போது சின்ன கேப்பில் ஆப்கானிய வம்சத்தை சேர்ந்தவர் ஓகேங்களா இவர் முகலாயர் கிடையாது ஆனால் ஆட்சி வர்ற ஆப்கானிய வம்சத்தை இவருக்கும் ஹுமாயுனுக்கும் சண்டை நடத்தும் இவருக்கும் ஹுமாயுனுக்கும் சண்டை சரிங்களா ஃபர்ஸ்ட் எர்த் டே செலிப்ரேட்டட் இன் ரொம்ப முக்கியமான ஓகேங்களா யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான் ஓகே இந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு கம்மி தான் ஆனால் எர்த் டே என்னைக்கு அப்படின்னு கேட்பான் தான் ரொம்ப கஷ்டமானதான் கிடையாது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அது மாதிரி மார்ச் இருபத்தி ரெண்டு என்னன்னு சொல்லிட்டு கமாண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க சரிங்களா பாப்பா கமெண்ட்ஸ் பேர் வந்து ஈஸி தான் ரெண்டு பேர் ஓகே இது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எர்த் டேவா செலிப்ரேட் பண்ணாங்க நைன்டின் இருந்தா ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க யுனைட் ஸ்டேட்ஸ்ல மெக்சிகன் அப்படியே ஒரு ப்ராவின்ஸ் தான் பண்ண ஆரம்பிச்சாங்க சரிங்களா ஃபர்ஸ்ட் எடுத்து டே எழுபத் சரி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இது என்ன டேன்னு சொல்லிட்டு கமாண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க மார்ச் இருபத்தி ரெண்டு என்ன டேன்னு சொல்லிட்டு கமான்ஸ் மென்ஷன் பண்ணுங்க ஜூம் கல்டிவேஷன் பிராக்டிஸ் ஜூம் கல்டிவேஷன் தான் என்ன அதாவது காடுகளாக இருக்கும் ஒரு சில பகுதிகள் ஓகேவா இந்தியாவில் ஒரு காலத்தில் அழித்து வெட்டிடுவாங்க வெட்டிட்டு அங்கேயே விறகுலை போட்டு அங்கேயே கொளுத்தி விட்டு அந்த சாம்பலை அதே மண்ணுக்கு உரமாக்கி திருப்பி அங்கேயே விவசாயம் பண்ணுவாங்க ஓகே அந்த அந்த விவசாயம் பண்ணும்போது அந்த மண்ணுக்கு சத்து கூடும் அப்படி சத்து கூடும் பொழுது கொஞ்ச நாள் அது வந்து சத்து இருக்கும் அது வேணும்னு செய்வாங்க பக்கத்துக்கு நிறைய பண்ணுவாங்க இதே மாதிரி வெட்டுதல் எரித்தல் இந்த மாதிரி மாற்றி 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 சொல்லுவாங்க இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஷிஃப்டிங் கல்டிவேஷன் கூட சொல்லுவாங்க இங்கிலீஷில் அது எங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க சரிங்களா இதுதான் ஜூம் கல்டிவேஷன் சரிங்களா அப்போ இன்றைக்கி வந்து நம்ம பாலிட்டிக் ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி மூணு வகையான நாலு வகையான சோசியலைஸ் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அடுத்தடுத்த எபிசோட நல்லா கவனிச்சுக்கோங்க ஓகே இந்த தேவையான விஷயங்களை நல்லா காதில் கேட்டு எல்லாத்தையும் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க பிசி அல்டிமேட் மாதிரி எஸ்ஐ அல்டிமேட்டையும் கண்டிப்பா நீங்க தான் வெற்றி பெற வைக்கிறோம் உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக இருக்கணும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிடுங்க ஓகேங்களா தேங்க்யூ